தற்போதைய அண்மைச் செய்தி, சென்னை பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்ட சம்பவத்தின் எதிரொலியாக தற்போது ரயில் நிலையங்களில் கூடுதல் பாதுகாப்பு என்ற அண்மைச் செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் சென்னை மின்சார ரயில் மற்றும் பறக்கும் ரயில் வழித்தடங்களில் தற்போது பாலியல் தொல்லை நிகழ்ந்ததால் கூடுதல் ரயில்வே போலீஸ் பாதுகாப்பு பணி குறித்தான அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். மின்சார ரயில் வழித்தடங்களில் கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சென்னை மின்சார ரயில் மற்றும் பறக்கும் ரயில் வழித்தடங்களில் கூடுதல் ரயில்வே போலீஸ் பாதுகாப்பு பணி குறித்த அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். மின்சார ரயில் வழித்தடங்களில் கூடுதல் ரயில்வே போலீஸ் குறித்த அண்மைச் செய்தி. பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் நேற்றைய தினம் பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்ட விவகாரத்தில் தற்போது மின்சார ரயில் வழித்தடங்களில் கூடுதல் ரயில்வே போலீஸ் பாதுகாப்பு குறித்த அண்மைச் செய்தி. இது குறித்த கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார். குறிப்பாக இந்த கூடுதல் ரயில்வே போலீஸ் பாதுகாப்பு அப்படிங்கிறது எந்த மணியிலிருந்து அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு ராம்குமார்?
நிச்சயமாக சூர்யா, கடந்த சனிக்கிழமை இரவு பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் காவலர் அந்த பாலியல் துன்புறுத்தல் கொடுக்கப்பட்டு அவர் அவரது செயினை தங்கச் சங்கிலியை பறித்து சென்ற போதை நபர் சத்திய சத்தியபாலு என்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் தமிழகம் முழுவதும் இது போன்ற தொடர் சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ரயில் நிலையங்களில் வரக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருந்து வருகிறது. பெண் காவலருக்கே இது போன்ற நிலைமை என்ற நிலையில் பொதுமக்கள், பயணிகள் ஆதங்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கு அதுவாக தற்போது மின்சார ரயில், அது குறிப்பாக பறக்கும் ரயில் மற்றும் மின்சார ரயில்களில் கூடுதல் பாதுகாப்பு போட உத்தரவிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ந நள்ளிரவு வேளையில் வரக்கூடிய பெண்களுக்கு பாதுகாக்கும் வகையில் பத்து மணியிலிருந்து நள்ளிரவு பன்னெண்டு மணி வரை பெண் பெண்கள் பயணம் செய்யும் பெண் பெட்டிகளிலும் அதே போல அனைத்து ரயில் நிலையங்களிலும் இருக்கக்கூடிய அனைத்து நடைமேடைகளிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஒவ்வொரு அதாவது மின்சார ரயில் நிலையங்கள் மற்றும் பறக்கும் ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் நள் இரவு பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை போலீசார் கூடுதலாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரயில்வே போலீசார் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு பாதுகாப்பு படை போலீசாரும் இணைந்து இந்த பணியில் ஈடுபடுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பெண் பயணிகளுடைய பாதுகாப்பிற்காக ரயில் நிலையங்களில் கூடுதல் ரயில்வே போலீஸ் பாதுகாப்பு பணி குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.